ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்குறேன்னா IR tester, internal resistance tester. இது ஏன் யூஸ் பண்ணுறோம், எதுக்கு யூஸ் பண்ணுறோம், இதை யூஸ் பண்ணி தான் ஒரு பேட்ரி பேக் ரெடி பண்ண முடியுமா அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, ஓகே. இப்போ இந்த IR tester பார்த்திங்கன்னா ஆன்லைனில் 3500 to 4000 அந்த ரேஞ்சுக்குள்ளே கிடைக்குது. இந்த IR டெஸ்டரை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு டைப் சி போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வாங்கும்போது பார்த்திங்கன்னா இது கூட இது மாதிரி 18650 and 32700 செல்லை செக் பண்ணுறதுக்காக ஒரு செல் ஹோல்டரும் சின்னதாக கொடுக்குறாங்க. அப்புறம் இதோட கொஞ்சம் பெரிய செல் அல்லது லித்தியம் ஃபெரோபாஸ்பைட்டு ப்ரிஸ்மேட்டிக் செல் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு லென்த்தான ஒரு கேபிளும் கூட கொடுக்குறாங்க. சரி, இன்றைக்கி நம்ம செக் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு செல் நான் எடுத்திருக்கேன். ரெண்டும் சேம் பிராண்டு செல் தான். IRF 32700 3.2 volt 6000 milliamps battery. And இது கூட ஒரு மல்டிமீட்டர், காரில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 100 வாட்ஸு ஹலோஜன் பல்பு. சரி, ஓகே. இந்த இப்போ இந்த IR டெஸ்டரை நம்ம எப்படி செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஆன் பண்ணதுமே இதுலேயே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நார்மலாக செட் பண்ணியிருக்கோம். நம்ம எதுவும் செட் பண்ண ஒரு அவசியம் இல்லை. இதில் கீழே பார்த்தீங்கன்னா இதில் வோல்டேஜ் மேலே வந்து இன்டர்னல் ரெசிஸ்டன்ட் டெஸ்ட் இதை காட்டுற மாதிரி இருக்குது. சரி, இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு செல்லையும் எவ்வளோ வோல்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த மல்டிமீட்டரில் செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த செல்லில் 3.31 அல்லது 32 வோல்டேஜ் இருக்குது. வச்சுறேன். இந்த செல்லில் இதுலேயும் அதே சேம் 3.31 வோல்ட்டு இருக்குது. சரி, ஓகே. இப்போ ஒரு சின்ன அடையாளத்துக்கு இந்த ஒரு செல் மட்டும் லைட்டாக கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது. சரி, ரெண்டுமே சேம் வோல்டேஜ் தானே இருக்குது. அப்புறம் ஏன் நம்ம இந்த IR testing செஞ்சு பார்க்கணும்? இதை வச்சு ஒரு 4 பேட்டரி வச்சு ஒரு 12 வோல்ட்டு பேட்டரி பேக் மேக் பண்ணிக்கலாமே, செஞ்சுக்கலாமே அப்படின்னு நினச்சா அதுதான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுறோம். ஏன்னு இப்போ பார்க்கலாம்.
வச்சுட்டு இப்போ இது ரெண்டு செல்லோட IR value எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். இந்த செல்லை பாருங்கள், 3.2 வோல்ட்டு, IR value வந்து 8.25, அதாவது 8, IR value 8 இருக்குது. ஓகே, இப்போ இந்த செல்லில் 3.2 வோல்ட்டும் 24 IR value வந்து இதில் ரொம்ப அதை விட 3 மடங்கு அதிகமாக இருக்குது. 24 24 IR value அதிகமாக இருக்குது. அதுக்காக இந்த செல்லை ஒரு சின்ன அடையாளம் கூட பாருங்கள். ஓகே, இது வந்து IR value அதிகமாக இருக்கிற செல்லு, இது IR value கம்மியாக இருக்கிற செல்லு. சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், நாம் ஒரு லோடு கொடுத்து செக் பண்ணும்போது ரெண்டுலேயும் சேம் வோல்ட்டு தான் இருக்கா இல்லை வேறு வேறு வோல்ட் இருக்கா அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இது IR value கம்மியாக இருக்கக்கூடிய செல்லு. இதுலேயும் சேம் அதே 3.32 வோல்ட்டு. இப்போ நாம் இதில் ஒரு லோடை கனெக்ட் பண்ணும்போது, இது 100 வாட்ஸ் பல்பு காரில் யூஸ் பண்ணக்கூடியது. லோடை கனெக்ட் பண்ணால் 3.2425, அதாவது ஒரு 7 to 8 milliamps தான் இதில் குறையுது இந்த செல்லில். சரிங்க, வச்சிடலாம். இந்த செல்லை லோட் டெஸ்ட் பண்ணும்போது பாருங்கள், கிட்டத்தட்ட 3.10, கிட்டத்தட்ட எவ்வளோ குறைஞ்சிருக்கு, 22, 22, 23 மில்லியாம்ஸ் குறையுது. ஆனால் ரெண்டு சேம் வோல்டேஜ் இருக்கிற செல்லு தான். ஆனால் இதில் மட்டும் IR value இது அதிகமாக இருக்குது, 24 இருந்து இல்லைங்களா, 24 இருக்குது. அப்படிங்கும்போது IR value அதிகமாக இருக்கிற செல்லை லோட் டெஸ்ட் பண்ணும்போது மில்லியம்ஸ் வோல்டேஜ் ஆனது சீக்கிரமாக குறையுது. அதே IR value கம்மியாக இருக்கக்கூடிய செல்லை லோட் டெஸ்ட் பண்ணோம்னா குறைவாகத்தான் இதிலிருந்து மில்லியம்ஸ் குறையுது இதோட வோல்டேஜிலிருந்து. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா?
ரெண்டும் சேம் பிராண்ட் தான், சேம் வோல்டேஜ் இருக்கக்கூடிய செல் தான். ஆனால் IR value அதிகமாக இருந்ததுன்னா சீக்கிரமாக அதோடைய சார்ஜ் ஆனது வோல்டேஜ் ஆனது குறைஞ்சிருது. IR value குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப நேரம் சீக்கிரமாக குறையிறதில்ல, வோல்டேஜ் குறையிறதில்ல. இதுக்காக தான் நாம் இந்த IR வேல்யூவை செக் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பேட்ரி பேக் நம்ம மேக் பண்ணுறோம். இப்போ உங்கள் எல்லாருக்குமே ஈஸியாக கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் ஏன் இந்த IR டெஸ்ட்டை பண்ணித்தான் நம்ம ஒரு பேட்ரி பேக்கப் பண்ணுறோம் அப்படிங்கிறது. இப்போ நம்ம IR value check பண்ணாமல் ஓகே ரெண்டுமே சேம் வோல்ட்டு தானே இருக்குது, அப்போ நம்ம இது மாதிரி 4 செல்லை வச்சு ஒரு பேட்ரி பேக் மேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சா என்ன ஆகும்? இது சீக்கிரமாக IR value அதிகமாக இருக்கிற செல்லு வந்து சீக்கிரமாக சார்ஜ் வந்து இறங்கிரும். IR value கம்மியாக இருக்கக்கூடிய செல் வந்து சீக்கிரமாக சார்ஜ் வந்து இறங்காது. அப்போ BMS வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அப்படிங்கும்போது ஒரு 10.5 வோல்ட்டு வரும்போது டக்குன்னு கட் ஆஃப் ஆயிரும். இதில் வந்து சீக்கிரமாகவே சார்ஜ் ஆனது இறங்கிரும். இதில் சீக்கிரமாக சார்ஜ் இறங்காது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் பேக்கப் கிடைக்காது. நீங்கள் ஒரு பேட்ரி பேக் யூஸ் பண்ணுறீங்க, மேக் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நினச்ச மாதிரியான அது பேக்கப் டைம் அந்த பேட்ரி பேக் கொடுக்காது. இதுக்காகத்தான் இந்த IR tester use பண்ணி நம்ம செக் பண்ணி தான் ஒரு பேட்ரி பேக் மேக் பண்ணும்போது ரொம்ப நேரம் நம்ம எவ்வளோ நேரம் நம்ம எவ்வளோ பேட்ரி பேக்கை வச்சு செஞ்சுருக்கிறோமோ, எவ்வளோ செல்ஸை வச்சு செய்கிறோமோ அதுக்கான குறிப்பிட்ட நேரத்துக்கான பேக்கப் நமக்கு கிடைக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.